Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் மாதப்பிறப்பின் பலன்களை பார்ப்போம். திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவார் தன்கை. நிகழும் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கார்த்திகை நட்சத்திரத்தில் அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மீன லக்கணத்தில் மாலை மூணு முப்பத்தொம்போதுக்கு தஞ்சை சூரிய உதயப்படி கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகள்: மீன லக்னம், மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி. இது ராசியில் இந்த கிரகங்கள்லாம் இருக்குங்க இந்த மாதப்பிறப்பன்னைக்கு. அது பாருங்கள், இந்த குரோதி வருஷம் பிறந்ததில் இருந்து ஒவ்வொரு லக்கணமும் கிரகங்களும் சரியான நிலையில் இல்லைங்க. அந்த வெண்பாப்படி ஒவ்வொரு மாதமும் நம்மளது அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் சிரமம் கொடுக்குற மாதிரியே கிரகங்கள் அமையுதுங்க. பாருங்கள், லக்கணத்தில் ராகு இருக்குது, ரெண்டு எட்டுக்குடிய செவ்வாய் போய் நீச்சமாக இருக்குதுங்க. நீச்சமாக இருக்கிறதோடு இல்லை, அங்கே பாருங்கள், சனியை வந்து எட்டாம் பார்வையாக பார்க்குறாரு பாருங்கள். அப்போ சனி செவ்வாய் சேர்ந்தாவே, யுத்த கிரகங்கள் ரெண்டும் சேர்ந்தாவே நாட்டுக்கும் மக்களுக்கும் கெடுதல். சாதாரண ஒரு ஜனன காலத்திலேயே சனி செவ்வாய் சேர்ந்தாவே சேர்ந்தாலும் பார்த்தாலும் அதுக்கு நமக்கு நெகட்டிவ் பலன் தாங்க. சனி ஆட்சி பெற்றிருந்ததுன்னா சனி செவ்வாயும் சேர்ந்தால் நல்ல பலன் செய்யும். இல்லை செவ்வாய் உச்சம் பெற்று ஆட்சி பெற்றிருந்தாலும் சனி செவ்வாய் அது யோகத்தை செய்யும். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த மாதப்பிறப்பில் கும்பத்தில் சனி ஆட்சி ஓகே. ஆனால் செவ்வாய் நீச்சம் பெற்றாரு, எட்டாம் பார்வையை பார்க்குறார். அதிலும் பாருங்கள், காலபுருஷ தத்துவத்துக்கு மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் உள்ள செவ்வாய் ஒன்றுக்கும் எட்டுக்கும் உடைய செவ்வாய். அப்போ போய் அவர் நாலில் போய் நீச்சமாக இருக்கிறார்.
இது எட்டாம் பார்வையாக அந்த சனியை பார்க்குறார். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் இந்த பங்குனி வர்ற வரைக்கும் இறைவன் நமக்கு மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த விதமான இன்னல்களும் நடக்காமல் நம்ம இறைவனை வேண்டிக்கணுங்க. ஏன்னா மாதம் மாதம் ஏதாவது கிரகங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் தொல்லை கொடுக்குற மாதிரியே கிரகங்கள் இருக்குது. இது எப்படி தான் இடைக்காதர் அந்த காலத்திலேயே எழுதி வச்சாரோ தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிரகங்கள் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இருந்த கிரகங்கள் அப்படியே வருதுங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நமக்கு வந்து தனுஷ்கோடி அழிஞ்ச மாதிரி நமக்கு விபத்துகள் நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது இந்த வருஷத்தில். ஆகையினால் இந்த மாதம் கார்த்திகை மாதமும் மழை, வெள்ளம், புயல் இது மாதிரி நடப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதில் என்ன ஒரு நல்ல காலம்னா, ரிஷபத்தில் இருக்கிறார் குரு, விருச்சிகத்தை பார்க்குறார். இதில் ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயமாக சொல்லக்கூடிய ஏழாம் இடம் மக்கள்ங்கிற சமுதாயங்கிறது அந்த ஏழுக்குடைய சுக்கிரன் போய் தனுசில் இருக்கிறார். தனுசுக்கு இருக்கிற குரு ரிஷபத்தில் இருக்கிறார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அதோட கூட இல்லைங்க, குருச்சந்திர யோகம் இந்த மாதத்தில் முதல் நாள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. ராஜகிரகமான சூரியனும் புதனும் எட்டில் இருந்தால் யோகம்தான். இருந்தாலும் சனி தனது பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு பாருங்கள். அரச கிரகத்தை போய் சனி பார்க்குறார். சனியும் சூரியனும் சேர்ந்தாவே சிறப்பு இருக்காது. அதில் பாருங்கள், சனி செவ்வாய் பார்வை வாங்குறாரு, சூரியன் சனி சூரியன் சனி பார்வை வாங்குறார். ஆக இது சனி செவ்வாய் சூரியன் கனெக்டிவிட்டி ஆகிருக்கிறதுனால மக்களுக்கு வெள்ள அபாயம், புயல் அபாயம் இதெல்லாம் நடக்க தான் செய்யும். விபத்துக்கள் நிறைய நடக்கும். இந்த மாதத்தில் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் சூரியனையும் புதனையும் ராஜகிரகமான சூரியன் புத சூரியனும் புதனும் எட்டில் இருந்து குருவும் சந்திரனும் குருச்சந்திர யோகத்தில் பார்வை செலுத்துறதுனால இந்த மாதத்தில் எவ்வளோ ஆபத்துக்கு வந்தாலும் அரசாங்கமும் மக்களுக்கும் அரசாங்கத்தின் கிரக கிரகத்தை குரு பார்க்கறதுனால, சந்திரன் பா உச்சம் பெற்ற சந்திரன் பார்க்கறதுனாலையும் இந்த மாதம் எவ்வளோ இன்னல்கள் வந்தாலும் அரசு சமாளிக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு பெரிய பவர் கொடுக்கக்கூடியது இந்த குருவும் சந்திரனும். ஆக மக்களுக்கும் எவ்வளோ இன்னல்கள் வந்தாலும் நமக்கு அதாவது மழை போல் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே, கடுகு போல் போச்சுன்னு, அது மாதிரி பெரிய ஆபத்துக்களும் நம்மளுக்கு பாதிக்காத வகையில் குரு சந்திரன் உச்சம் பெற்ற சந்திரனும் குருவும் சேர்ந்து ராஜகிரகமான சூரியனையும் சத புதனையும் பார்க்கறதுனால நமக்கு இந்த மாதம் ஆபத்துக்கள் நடந்தாலும் சேதாரம் குறைவாக இருக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதத்துக்குடைய நிகழ்வுகளை பார்ப்போம். கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை துலாஸ்நானம் பூர்த்தி ஆகுதுங்க. இன்றைக்கி முடவன் முழக்கு. அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி வாஸ்து பூஜை நாள். அன்றைக்கி பாருங்கள், வாஸ்து வந்து காலை பத்து மணி பன்னெண்டு நிமிஷம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரை வாஸ்து நேரம். அதில் பாருங்கள், நமக்கு வந்து குறிப்பாக வாஸ்து பூஜை போடக்கூடிய முக்கியமான நேரம் காலை பதினொன்று ஆறு முதல் பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வாஸ்து பூஜை போடுவது சிறப்பு. அடுத்தபடியாக பாருங்கள், முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கார்த்திகை அமாவாசை. பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை விடியற் காலையில் பரணி தீபம் ஏற்றணுங்க. பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை கார்த்திகை தீபம். பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிரதோஷ நாள். அடுத்தபடியாக பாருங்கள், பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு மேல் பௌர்ணமி இரவு முழுவதும் உள்ளது. ஆகையால் அன்றைக்கி தான் பௌர்ணமி விரதமும் பூஜையும் செய்யணுங்க. ஏன்னா மறுநாள் பாருங்கள், பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூணு எட்டோட பௌர்ணமி இருக்குங்க. இரவு நேரத்தில் இல்லை, மதிய மதியம் மாலை மூணு மணி எட்டு நிமிஷத்துக்கு பௌர்ணமி முடிஞ்சிருது, பிரதம வந்துடுது. ஆகையினால் நம்ம வந்து பதினாலு பன்னெண்டு இருபத்தி நாலு விரதமும் இருக்கலாம், இரவு வந்து பூஜையும் செய்து கொள்ளலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் நமக்கு பெரிய புயல், வெள்ளம், விபத்துக்கள் இதெல்லாம் வராமல் சாலினி டிவி சார்பாகவும் நமது கா நேயர்கள் சார்பாகவும் இறைவனை வேண்டி வணங்கிக் கொள்வோம். வணக்கம்.